வீடு கொடுத்தோம் வீடு கொடுத்தோம் அந்த வீட்டுல போய் இருக்கு தங்க அவங்கள போய் கொடுத்தவங்கள ஒரு நாள் போய் தங்க சொன்னா கூட இருக்க மாட்டாங்க. இப்ப இவ்வளவு பாதுகாப்பு போலீஸ் வந்திருக்காங்களே, அவங்களே போய் அங்க போய் போடுங்க, காலையில இருந்து நைட் வரைக்கும் இருங்க நீங்கன்னு சொல்லி இருக்க மாட்டாங்க. நாங்க நேத்து வெறும் டோக்கன் கொடுத்தாங்கன்னு போனது, அப்பயே கீழே உட்காந்துட்டு இருக்கோம், டோக்கனும் வாங்கல நாங்க கையில, வீடு எங்க ஏதுன்னு சொல்லல. இப்ப அப்படியே விழுது, ரெண்டு இது விழுந்து வீடியோ கூட இருக்கு. அப்படியே பிளேடு மாதிரி அப்படியே போட்டுருச்சு பத்தையா. ஏழு தையல் போட்டிருக்காங்க ரெண்டு பேருக்கு, இந்த வீட்டுக்காரங்க அந்த வீட்டுக்காரங்களுக்கு.
டேப்பை திறந்தா டேப்பு கையோட வந்துது. ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா மீட்ரு மாற்றத்துக்கே வாங்கிக்கிறாங்க அவங்களே. ஜன்னல் திறக்கலாம் பார்த்தா ஜன்னல் க ரெண்டு சைடு தனியாக போகுது. ஒரே ஒரு இல்லை இது தான் கொடுத்துறாங்க. ஒயர் ஜாயிண்ட் பண்ணாத அளவுக்கு மெலிசாக கொடுத்துறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல சார். இங்கேருந்து போகிற வண்டி கூட நேராக அந்த இடத்துல விட மாட்டேன்றாங்க. நேராக லைனில் நிற்க வச்சு காலையில் போனவங்களுக்கு சாயந்தரம் அஞ்சரை மணி தான் அவங்க வீட்டு உள்ளே அலோட் பண்ணுறாங்க. அது மட்டும் டோக்கன் கொடுக்கணும், அந்த ப்ராசஸ் இந்த ப்ராசஸ்ன்ட்டு அவங்களுக்கு எதுவுமே பண்ணுறது கிடையாது. இன்னி வரைக்கும் அந்த ஐயாயிரம் ரூபா கொடுக்குற கூட கொடுக்கல.
உங்க மறுவீடு கொடுத்துட்டோன்றிய ஒரு குருவி ஒரு காக்கா கூட இருக்காது அங்கே. பொருள் வைப்போமா மனுஷன் இருப்பான் அதுக்குள்ள. அந்த அடக்கத்துல எங்களுக்கு ஜெயில் கொடுத்துருக்கீங்களா? ஜெயிலா? நீங்க வந்து பாருங்க, எங்களுக்கு மதிப்பு போட்டு பாருங்க, என்னுடைய ப்ராப்பர்ட்டியோட மதிப்பு. நான் எவ்வளவு செங்கல் வாங்கியிருப்பேன், எவ்வளவு இது மணல் வாங்கியிருப்பேன், எவ்வளவு இது லேபர் கொடுத்துருப்பேன்.